இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வெளியில் வந்துட்டு சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருப்பாங்க. ஏய் இந்த குளிருக்கு இதெல்லாம் போடுறி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ரேவதியும் அங்கே இருந்த ஒரு ஜாக்கெட் மாதிரி இருக்குது அதை எடுத்துகிட்டு போட்டுக்கிறாங்க. ஏய் இதோட ஒரு ஃபோட்டோ எடுப்போமா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ரேவதி மட்டும் நிற்கிறாங்க. ஏய் என்னடி நீ மட்டும் தனியாக நிற்கிற, உன்னோட ராஜாவோட போய் நில்லுடி அப்படின்னு சொல்ல சொல்ல வேமா கார்த்தி வந்துட்டு பார்க்குறாங்க. என்ன ரெண்டு பேருமே பார்த்துட்டே நிற்கிறீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒன்றா சேர்ந்து நில்லுங்க, நீங்கள் என்ன தனியாக சுற்றி பார்க்க வந்திருக்கீங்க, இங்கே லவ்வபிள் கப்பலாக ஹனிமூனுக்குள்ளே வந்திருக்கீங்க, ஒன்றா நில்லுங்க நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க, இங்கே பாரு என்ன மறுபடியும் தனித்தனியாக நிற்கிறீங்க, தள்ளி சேர்ந்து நில்லுடி சேர்ந்து நில்லு அப்படின்னு சொல்ல வேறு வழியே இல்லாமல் ரேவதியும் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. சிரிடி கையை வந்துட்டு ஹோல்ட் பண்ணு, உனக்கு எல்லாத்தையும் நான் தான் சொல்லி தரணுமா, நீயே பலக்கு இல்லாடி இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்ல இவன் வேற அப்பப்போ கோல் போட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கார்த்தியோட கையை வந்துட்டு கோர்த்துக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு சக் சக்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஏய் இப்படி போஸ் கொடு அப்படி போஸ் கொடு, ஏய் சாஞ்சிக்கோடி, அவர் தோள் மேலே சாஞ்சிக்கோ, இந்த போஸ்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல இவ விடமாட்டா போலயே, இன்னைக்கு நமக்கு கண்டிப்பாக பாடையை கட்டாமல் விடவே மாட்டான், எப்படியாவது இவகிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா கூடவே வந்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஒரு சின்ன ஃபோட்டோ எடுக்க நீ அவ்வளோ கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்க, இல்லை உண்மையாகவே நீங்கள் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணீங்களா இல்லை சும்மா சொல்கிறியா அப்படின்னு சொல்ல வேமா கார்த்தி ரேவதி வந்துட்டு குறுகுறுன்னு பார்த்துக்கிறாங்க. ஃபோட்டோவில் வந்துட்டு கார்த்தி ரேவதி எல்லாம் அழகாக சிரிச்சிருப்பாங்க. அதை பார்த்ததும் பார்த்தியா ரெண்டு பேர் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கீங்க, இதை வந்துட்டு உடனே ஆட்டி காமிச்சு விடுவா, அப்போ தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்ல ஏய் ஏய் அதெல்லாம் ஒன்று வேணாம் விடு விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு அதெல்லாம் கிடையாது, நீங்கள் இங்கே சந்தோஷமாக இருப்பீங்களா இல்லையான்னு அவங்க நினச்சிட்டே இருப்பாங்கல்ல, இதை அமுச்சு விட்டா கூட கொஞ்சம் தான் சந்தோஷப்படுவாங்க, நான் உடனே அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு அமுச்சு விட்டுடுறாங்க. ஐயோ என்னடா இவ வீட்டில் இருக்கவங்ககிட்ட நான் வீராப்பா இவனை என்னை பிடிக்கல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், இப்போ இப்படி ஒன்னாலாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறத பார்த்தா என்னதான் நினைப்பாங்க என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து சரி சரி வாங்க நம்ம வேறு இடத்துக்கு ஏதாவது போகலாம், ஏதாவது சாப்பிட்றதுக்கு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. சார் சார் நாங்கள் காலேஜ் படிக்கும்போது ரேவதி வந்துட்டு துரு துருனே இருப்பா தெரியுமா, இப்போ எப்படி இருக்கா, அமைதியாக இருக்காளா இல்லைன்னா துரு துருன்னு இருக்காளா, உங்கள் சொல் பேச்செல்லாம் கேட்குறாளா அப்படின்னு சொல்ல ரேவதி எப்போவுமே சைலண்ட்டான டைப்பு தான், ரொம்ப வந்துட்டு அவங்க ப்ரொஃபஷனல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதியை பற்றி புகழ்ந்தே சொல்கிறாங்க. பரவாயில்லைங்க, என் ஃப்ரெண்டை வந்துட்டு என்னை விட நீங்கள் ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சுட்ருக்கீங்க, அது இந்த கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்ல ரேவதியும் கார்த்தி வந்துட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க. உடனே ரேவதி மனசில் நினைக்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இவனுக்கு அடுத்தவங்களை கவுக்குறதுன்னு கஷ்டமான வேலையாக அதெல்லாம் டக்குன்னு பண்ணிடுவான். அப்படி ஈஸியாக கவுத்து தானே என் அம்மா மனசில் இடம் பிடிச்சி என் கழுத்தில் தாலியை கட்டி எங்கள் வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கான். ச்சே, இவ வேற ஒன்று, என்ன நடந்துச்சுனே தெரியாமல் இவனை புகழ்ந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்துட்டு நினச்சிக்கிறாங்க. ஏ ரேவதி, உன்னை பார்த்து இங்கே இவ்வளோ சுற்றி பார்த்ததெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரேவதி. இன்னொரு நாள் ஏதாவது ஒரு டைமில் இந்த மாதிரி மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல, உன்னைத்தானே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மனசில் நினச்சிக்கிறாங்க. அடுத்து இங்கே சீன் கட் பண்ணி வீட்டில் தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோவை வந்துட்டு சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தியா ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக இருக்காங்க, என் கண்ணே பற்றும் போல் இருக்குது, பாருங்கங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சுற்றி இருக்கவங்க பார்க்குறாங்க. சந்திராக்கெல்லாம் ஷாக்கிங் ஆகிடுது, என்ன இது, இவன் இங்கே இருக்கும்போது மனசு நிம்மதிக்காண்டி தான் அங்கே போகிறேன், மற்றபடி அவனை நான் என் பக்கத்தில் கூட விட மாட்டேன் அப்படி இப்படின்டா, இப்போ என்ன இப்படி கை கோர்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலமை மட்டும் நீடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அவனை வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விடவே முடியாது. ரேவதியும் வந்துட்டு அவன் பக்கம் சாஞ்சிட்டானா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு சந்திரா ஷாக்கிங்கில் இருக்க, இந்த பக்கம் மயில் வந்துட்டு அத்தை அடி பின்னுறாங்களே ரெண்டு பேரும், சோடி பொறுத்த சூப்பர் அத்தை, உங்கள் செலெக்ஷனு வேறு லெவல் அப்படி இப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் புகழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கிட்டு அவங்க தங்கச்சிங்க அக்கா இருக்காங்கல்ல, அவங்களும் வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க, என்ன இவ இப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காளேன்னு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.